கடகராசிக்காரங்க மனசுல ஏகப்பட்ட ஆசை இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஏகப்பட்ட விருப்பங்கிறது இருக்குது. ஆனாலுமே குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, சொந்த பந்தம் எல்லாருக்காகவும் முன்னிலை வகிச்சு எல்லாருக்காகவும் பாடுபடுறீங்க. உங்களுக்காக ஒரு ஒரு வாழ முடியாத சூழ்நிலை தான் அந்த நேரம் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்காக நிறைய விஷயம் தியாகம் செஞ்சாலுமே இன்னமுமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஏளனமாக இழிவாக பார்க்கக்கூடியவங்க அதிகமாக இருக்கிறாங்க. முன்னாடி விட்டு பின்னாடி திட்டக்கூடியவங்களும் இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்கள் இந்த நேரம் இந்த வகையில் பாதிப்புங்கிறது இருக்குது. பங்காளி பிரச்சனை ஒரு பக்கம், தந்தை தாய் வழியில நிறைய உடல்நல தொந்தரவு ஒரு பக்கம், சகோதர வகையில பாதிப்பு ஒரு பக்கம்னு இந்த நேரம் இருந்துகிட்டே இருக்குது. சுப செலவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குழந்தைகள் வழியில தான் கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையிலும் பாதிப்பு சந்திக்கிறீங்க. சொந்த பந்த வகையிலுமே இந்த சொந்தமே வேண்டாம், எங்கேயாவது தனியாக போயிடலாமாங்கிற அளவுக்கு தான் யோசிக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கிறீங்க. வீணான செலவுங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. சொந்தத்துலேயும் சரி சொத்துலேயும் சரி ஒரு பாதிப்புங்கிறது நாளுக்கு நாள் நிறைய சிரமம் சந்திக்கிற மாதிரி தான் இந்த நேரம் கடகராசி என்பது இருக்குதுன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு இறக்க குணம் தான் இந்த நேரத்தில் காரணமே. இந்த நேரத்தில் ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் உத்தரவாதம் தரது வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்க விஷயத்து உத்தரவாதம் தரது வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நட்பாக இருக்கட்டும் சொந்தமாக இருக்கட்டும் கொஞ்சம் உறவு வகையில் கவனமாக இருக்க பாருங்க. என்னதான் குடும்பத்தில் அன்பு அக்கறை நீங்கள் செலுத்தினாலுமே இந்த நேரம் பாதிப்புங்கிறது இந்த சண்டை சச்சரவுங்கிறது கொஞ்சம் வராமல இருக்காது. கருத்து மோதல்ங்கிறது கொஞ்சம் வரதான் செய்யும். ஆனாலுமே விட்டு பிடிக்கிறது இந்த நேரம் நல்லதுங்க. பெரும்பாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்க்கிறபடி வீடு வாகன வசதி எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. அதில் எந்த பாதிப்புமே இல்லை. எதிரி தொல்லைங்கிறது கொஞ்சம் இருக்கும், மறைமுகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே காலத்தில் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வியாபாரம் தொழில் எல்லாமே சிறப்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. எந்த விஷயத்தையும் தள்ளி போடாமல் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அது உடனுக்குடனே முடியக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை மற்றவங்ககிட்ட நம்பி ஒப்படைக்க வேண்டாம். நீங்களாவே முன்ன நின்று செய்ய பாருங்க. எவ்வளவுதான் வேலை சும்மா இருந்தாலும் சரி நீங்களாவே செய்யறப்ப ஓரளவு சிறப்பாக இந்த நேரத்தில் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், அதுவுமே ராகு காலத்துல இந்த குறிப்பிட்ட நேரத்துல ஒரு சில வழிபாட்டை நீங்க செய்யறதால உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல பலனை கொண்டு வர முடியும். அப்படி நீங்க எந்த விஷயத்த செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே கடகராசி என்பவர்களுக்கு இந்த வாரம், அதாவது அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ராசி அதிபதி சந்திரனோட அமைப்பு கடகராசிக்கு சுபத்துவத்தை அதிக அதிகரிக்கக்கூடிய நேரம். உடம்பும் சரி மனசும் சரி இந்த நேரங்கிறது உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நிறைய குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க. தைரியமா செயல்பட்ட உங்களுக்குமே சில நேரம் எதை செய்யறது எதை விடுறதுன்னு தெரியாம குழப்பமான சூழ்நிலை இருந்துட்டு இருந்தவங்களுக்கு அது மாறும்.
எதுவாக இருந்தாலும் உங்கள் மனசு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குங்க. உடம்பும் சரி, பாதிப்புங்கிறது ஆரோக்கிய பாதிப்புங்கிறது இல்லை. இனி முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. என்ன ஒன்று கோபத்தை குறைச்சிக்கணும். இந்த நேரம் சொந்தத்துலேயும் சரி, வெளியிலையும் சரி, வீட்லேயும் சரி, கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. புதுசாக வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் நல்ல அமைப்பு தான். தொழிலையும் அனுகூலமான பலன் கிடைக்கும். தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி சூரியனை இந்த நேரம் சனி பகவான் பார்க்கறதால கொஞ்சம் எந்த இடத்துலையும் மனசில் இருக்கக்கூடிய கருத்தை சொல்கிறேன், வெளிப்படையாக பேசுகிறேங்கிற பேரில் கொஞ்சம் மனசில் நினைக்கிறதெல்லாம் பேசாதீங்க. வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. உங்ககிட்டயே சண்டைக்கு வந்தால் கூட, வாக்குவாதத்தை ஏற்படுத்தினா கூட கொஞ்சம் நீங்கள் அந்த இடத்த விட்டு நகர்ந்துக்கிறது நல்லது. மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தாங்க. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்கணும். அதுவுமே இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் சுப செய்தி காத்திருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சி கொடுத்தாலும் சிறப்பாக இருக்குது. முதல் மனத்துல ஒரு நல்ல நிலைமை இல்லை, கணவன் இழந்திருக்கிறாங்க, மனைவி இழந்திருக்கிறாங்க, வாழ்க்கை துணை ரீதியாகவும் ஒரு பிரிவை சந்திக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க, நான் மறுமணம் செய்யணும்னு முயற்சி செய்யக்கூடியதாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்குமே அந்த ஒரு முயற்சிங்கிறது உங்களுக்கு பலன் தரும். அதே மாதிரி இளம் வயசுக்காரங்களுக்கு விட்டு போன காதல் மறுபடியும் மலரக்கூடிய நேரம், சொத்து சேரக்கூடிய நேரம், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குழந்தைகள் வகையிலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. குழந்தைகளுக்காக நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் இந்த நேரம் சாதகம் தான். உடல்நிலையிலும் பாதிப்புங்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு இல்லைன்னு சொல்லலாங்க. தனஸ்தானத்துல சுகுல் லாபாதிபதி என்ன சுக்கிரன் இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல அமைப்பு தான். வருமானம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கொடுக்குற கடன் ஒரு பக்கம் கடன் கொடுத்துருந்தீங்கன்னா கூட அது வசூலாகக்கூடிய நேரம் தான். தர வேண்டிய கடன் கூட ஒரு பகுதி நீங்க கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு உங்க குடும்பத்துக்காக கடன் அதிகப்பட்டிருக்கிறீங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்காக உதவி செய்ய சொல்லி சொல்ல செய்ய போய் ஒரு பொறுப்பு அதிகம் ஏற்படுத்த போய் தான் கடன்பட்டிருப்பீங்க. அந்த நிலைமையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வேலையிலுமே சிறப்பான நேரம் தான். வேலையில உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்குங்க. நீங்க செய்யற வேலைக்கு பாராட்டும் கிடைக்கும். கடுமையான உழைப்பு கொடுத்துருப்பீங்க. இது வரைக்குமே ஓரளவுக்கு உங்களுக்கு அதுல வருமானம் வந்திருந்தாலுமே பாராட்டுங்கிறது கிடைச்சிருக்காது. ஆனா பாராட்டு கிடைக்கக்கூடிய நேரமா இருக்குது. தொழில் வாழ்க்கையிலும் இந்த நேரம் சிறப்பு தான். குடும்பத்திலுமே பாதிப்பு இல்லை. சுபகாரிய தடை இல்லாம நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. வரவுக்கு ஒரு பக்கம் வழி இருந்தா இந்த நேரம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த செலவு வந்து கொஞ்சம் முன்னாடியே வாசப்படியில நிற்கும். அதனால வரவு செலவுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இந்த சகோதர வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுவே இந்த இளைய சகோதர வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கனிவா நடந்துக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தான். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் கொடுத்துக்க பாருங்க. எந்த இடத்துலையும் வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். அதனால இந்த நேரம் மன உளைச்சல் தான் வரும். நீங்க என்னதான் மற்றவங்களுக்காக நல்லதை நினைச்சு பாடுபட்டாலும் பார்க்கக்கூடியவங்க பார்வைக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அது தப்பாக தான் தெரியும். அதனால நீங்க ஒன்று சொல்ல போய் அவங்க ஒன்று சொல்ல போய் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. தந்தை மகன் உறவை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பாக தான் இருக்குது. அதனால பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்குங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பான நேரம். அதே மாதிரி கடகராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுங்க. ராகு காலம் யமகண்ட நேரம்னாலே ஆகாத நேரம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த நேரத்துல நல்ல காரியம் தான் எதுவும் தொடங்கக்கூடாது. பெரும்பாலும் இந்த நேரத்துல தீப ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா சக்தி வாய்ந்த நேரங்கிறது இந்த நேரத்தை விட வேற எந்த நேரம் கிடையாதுங்க. அதுவுமே நீங்க காளி தேவிக்கு, துர்க்கைக்கு இந்த மாதிரி உக்கிரமான தெய்வமா இருக்கிறாங்களே அவங்க கிட்ட நீங்க போய் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா கேட்ட வரங்கிறது தரக்கூடிய வாய்ப்புங்கிறது கிடைக்கும். அதுவுமே ராகு காலத்துல விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா எந்த கோரிக்கையா இருந்தாலும் எதை வேண்டுனாலும் அது நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டு. தினமுமே ராகு காலம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் நமக்காக ஒதுக்கி வைக்கிறாங்க. மற்ற நாட்களை விட இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல விளக்கேற்றி நீங்க துர்க்கைக்கு வழிபாடு செஞ்சீங்கன்னா திருமணம் நடக்காம இருந்தா திருமணம் நடக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், கடன் பிரச்சனை, வறுமையா இருக்குது, சேமிக்க முடியல, ஒரு ராகு தோஷம் இருக்குது, ராகு தசையால் ஏற்படக்கூடிய பாதிப்பை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தை நீங்க செய்யலாம். செவ்வாய்க்கிழமை நாள் மாதிரி தான் இந்த வெள்ளிக்கிழமை நாளும் நமக்கு சிறப்பான நாள். ராகு காலத்துல விளக்கேற்றி வழிபாடு செய்யறது குடும்பம் பலமா இருக்குங்க. கணவன் மனைவி ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு இருக்குது, தினமுமே நல்லா இருக்கிற குடும்பத்துல எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியாம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்துல இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் வரக்கூடிய ராகு காலத்துல தீபேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, வேலை கிடைக்கிறது, பதவி சம்பந்தப்பட்ட விஷயம், இப்படி தனிப்பட்ட எந்த வேண்டுதலா இருந்தாலும் வெள்ளிக்கிழமையில ராகு காலத்துல விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பு தான். பெண்கள் ஆண்கள் மட்டும் இல்ல, வயசானவங்க, வீட்டுல மூத்தவங்க பெரியவங்க கூட என்னுடைய மகன் மகள் நல்லா இருக்கணும், பேரன் பேத்தி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கூட, வாரிசுகளுடைய வாழ்க்கையில பிரச்சனை நீங்க நினைக்கக்கூடியவங்க கூட, நீங்க கூட இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த விஷயம், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நீங்க இந்த விஷயத்தை செஞ்சு வழிபாடு செய்யறதால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் குரு பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே சுப செலவாக ஏற்படக்கூடிய நேரம் தான். குடும்பத்துக்கு தேவையான விஷயம் நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. இடம், வீடு, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அதே மாதிரி மனசுல நிம்மதி, சந்தோஷம், தெளிவுங்கிறது கிடைக்கும். உடல்நிலையில பாதிப்புங்கிறது இல்லை. எதிர்ப்பு, போட்டி, விரோதம் போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். இழுபறியா இருந்த பல விஷயம் உங்களுக்கு சாதகமா முடியுது. பண வருமானம் சிறப்பா இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்குமே நல்ல தகவல் கிடைக்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீரும். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த விரிசல் விலகும். நண்பர்கள் வகையில ஆதாயம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்க சிவ வழிபாட்டை மறந்துடாதீங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் பல பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நேரம் தான். கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குது. நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே நினைச்சு செயல்பட பாருங்க. கண்டிப்பா யோக பலன் தான். ஏன்னா நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய காலகட்டம். சூரியனோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். இழுபறியா அந்த வேலை நல்லபடியா முடிக்கும். சகோதர உதவி வகை இந்த உதவிங்கிறது நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொழிலும் நல்ல மாற்றம் தான். இந்த புத்திசாலித்தனம் தாங்க உங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஆறாம் முறை யோசித்து செயல்பட பாருங்க. ஒவ்வொன்றிலுமே வெற்றி காத்திருக்குது. அதே மாதிரி எடுக்கிற முயற்சி பொறுத்த வரைக்குமே ஆதாயம் எப்படி பார்க்கறது நீங்க முன்னாடியே திட்டமிட்டுக்கிறது நல்லது. ரொம்ப நாள் முயற்சி இப்போ நிறைவேறக்கூடிய நேரமா இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பு, குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். சொந்த பந்த வகையிலும் சிறப்பான நேரம் தான். இடமாற்றம், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயமும் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு எடுக்கிற முயற்சி வெற்றி தான். நெருக்கடி இல்லை, பொருளாதார நிலையை சிறப்பு தான், வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்குது. எந்த வேலையை எப்படி செய்யணுங்கிறத மட்டும் நீங்கள் முன்னாடியே திட்டமிட்டுக்குங்க, உங்களுக்கு சிறப்பு தான். சொந்த வந்த வகையிலும் செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. மாதம் முழுவதுமே சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதால எடுக்கிற வேலை தடையில்லாமல் நடக்கும். இழுபறியா இருந்த பல வேலை உங்களுக்கு சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தன குடும்ப ஸ்தானத்தில் சந்திரிக்கக்கூடிய அதிர்ஷ்டக்காரன் சுக்கரனால பொருளாதார நிலையில் உங்களால் இந்த நேரம் சிறப்பாக கொண்டு வர முடியும். பண வருமானத்தை கொண்டு வர முடியுங்க. புதுசாக வாகனம், நவீன பொருட்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய அமைப்பு இருக்குது. குரு பகவானுடைய பார்வை சாதகமாக இருக்கிறதால எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, முன்னேற்றம் தரக்கூடிய நேரம் தான். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும், தம்பதிகளுக்குள்ள இணக்கம் உண்டாகும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரும். குழந்தைக்காக ஏங்கி தவிக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். பூசம் நட்சத்திரக்காரங்க பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் நீங்க சனி பகவான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க பெருமாள் வழிபாட்டை இந்த நேரம் செஞ்சுக்க பாருங்க. இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.